அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே வணக்கம். மார்ச் மாத ராசி பலன்கள். விருச்சிக ராசினருக்கு அவர்களுக்கு நான்காம் இடத்தில் சூரியன் சனி, ஐந்தில் ராகு சுக்கிரன் புதன் சந்திரன் இணைவு, ஏழாம் இடத்தில் குரு, அஸ்தமத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கிறார். லாபஸ்தானத்தில் கேது இருக்கிறார். தற்போது தங்களுக்கு குருவும் கேதுவும் சாதகமாக இருக்கிறார்கள். உடல் நலம் சீராகி உற்சாகத்துடன் பணிபுரிவீர். மருத்துவ செலவு குறையும். மன நிம்மதி கிடைக்கும். சென்ற மாதத்தில் உங்கள் மனதில் நினைத்த காரியங்கள் இம்மாதம் படிப்படியாக படிப்படியாக நடைபெற தொடங்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபங்கள் கூடலாம். ஆறுக்கு அதிபதியான செவ்வாய் எட்டில் சஞ்சரிப்பதால் எண்ணற்ற மாற்றங்கள் வீடு தேடி வரலாம். இம்மாதம் முழுவதும் கும்பராசியில் சூரியன் சனி சேர்க்கை ஏற்பட்டு சூரிய பகவான் அவர் மார்ச் பதினைந்தாம் தேதிதான் மாற்றம் அடைந்து மீனராசிக்கு செல்ல போகிறார். தொழில் ஸ்தானாதிபதியான சூரியன் லாபாதிபதி புதனோடும் சுகஸ்தானாதிபதி சனியோடும் இணைந்து சஞ்சரிப்பதால் தொழில் வளம் மிக சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் விஆர்எஸ் பெற்று வெளியே வந்து சுய தொழில் தொடங்கலாமா என்று சிந்திப்பீர்கள். ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். மேல் அதிகாரிகள் உங்கள் குரலுக்கு செவி சாய்ப்பர். தங்களுடைய வார்த்தைக்கு மதிப்புகள் கூடும். ராசிநாதன் செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைவதால் தங்களுக்கு இதுவரை ஏற்பட்ட தடைகள் விலகும். வரவு செலவு அதிகரிக்கலாம். தைரியம் தன்னம்பிக்கை கூடும். துணிந்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். அருகில் உள்ளவர்கள் ஆச்சரியத்தில் ஆச்சரியப்படும் அளவுக்கு நடந்து கொள்வீர்கள். ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. நவீனகரமான பொருட்களை வாங்கும் யோகம் தங்களுக்கு உண்டு. புதிய வாகனம் வாங்கலாம் என்ற ஆசை நிறைவேறும். படித்து முடித்த பிள்ளைகளுக்கு வெளிநாடு சென்று பட்ட மேற்படிப்பு படிக்கலாம் என்ற ஆசை கைகூடும். பரிவர்த்தனை யோக காலத்தில் கல்யாணம், மணிவிழா, கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்வுகள் நடைபெறும் வாய்ப்பு உண்டு. அடுத்து மீனராசிக்கு செல்லும் புதன் அங்கு நீச்சம் அடைந்து நீச்சபங்கம் அடைகிறார். அவர் நீச்சம் பெறுவது நன்மைதான். சென்ற மாதத்தில் ஏற்பட்ட இழப்புகளை நல்லபடியாக தாங்கள் ஈடு செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. கடன் சுமை குறையும். என்றைக்கோ வாங்கிய கடன்களை அடைப்பீர். கரைந்த சேமிப்புகளை தாங்கள் ஈடு செய்வீர்கள். பணம் ஏதாவது ஒரு வகையில் தங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். ஆகவே கவலை வேண்டாம். தற்சமயம் குரு பகவானும் கேதுவும் நன்றாக செயல்படுகிறார்கள், ஆதரவாக இருக்கிறார்கள். கேதுவை குரு பார்ப்பதால் கோடீஸ்வர யோகம். சிலருக்கு திடீர் திருப்பங்கள் ஏற்பட்டு பண வரவுகள் உண்டாகலாம். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வியாபாரம் மற்றும் தொழிலில் சந்தோஷங்கள் கிடைக்கும். இந்த நேரத்தில் குரு சுக்கிர பரிவர்த்தனை ஏற்படுவதால் தங்களுக்கு இல்லத்தில் சுபகாரியங்கள் படிப்படியாக நடைபெறும். இதுவரை தடங்கலான காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடைபெறும். பெண்களுக்கு எதிர்பார்த்தபடி வரன்கள் அமையும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். அதில் ஒரு பகுதியை பைசல் செய்துவிட்டு கடனை அடைத்துவிட்டு தாங்கள் நிம்மதியாக இருப்பீர்கள்.
பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கலாம். போட்டி கலை வைத்தோர் விலகுவர். புதிய திருப்பங்கள் பலவற்றையும் சந்திக்கும் நேரம் இது. ஆக விருச்சிக ராசினருக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறும் சனி பெயர்ச்சியில் மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும். அர்த்தாஷ்டம சனி விலகி ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் செல்கிறார். அவர் மீனராசிக்கு செல்வதால் மிக பெரிய நன்மைகள் உண்டாகும். கோவிலுக்கு சென்றால் முருகப்பெருமானை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.